பிரசன்னத்துக்கு முன்னாடி சாத்தான் நிக்க முடியாத. தேவ பிரசன்னத்துக்கு முன்னாடி உங்களுடைய பிரச்சனைகள் நிக்க முடியாத, உங்களுடைய போராட்டங்கள் நிற்க முடியாத, உங்க வியாதிகள் நிற்க முடியாத. தேவ பிரசன்னத்துக்கு முன்னாடி அது விழுந்துதான் கிடக்கும், அது விழுந்துதான் கிடக்கும். கர்த்தர் அப்படித்தான் வச்சிருக்கிறாரு. அதுக்கு தான் உடன்படிக்கை பெட்டி, அதுக்கு தான் தேவனுடைய பிரசன்னம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க ஆண்டவரை துதிக்கும் பொழுது, நீங்க ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுது தேவ பிரசன்னம் எழும்பும். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு விரோதமா எழும்பி நிற்கிற எல்லா பிரச்சனைகளும் விழுந்து போகும். கொந்தளிக்கிற அலைகள் விழுந்து போகும். கொந்தளிக்கிற பிசாசு விழுந்து போவான். உங்களுக்கு தீமை செய்யணும், உங்களை அழிக்கணும்னு நினைச்சிருக்கிற அந்தகாரம் அழிஞ்சு போயிரும். அதுக்கு தான் தேவ பிரசன்னம், அதுக்கு தான் தேவ பிரசன்னம், அதுக்கு தான் தேவ அபிஷேகம். உங்க மேல பெற்றுக்கொள்ளுங்க, உங்க குடும்பத்துக்குள்ள பெற்றுக்கொள்ளுங்க, உங்க வாழ்க்கையில பெற்றுக்கொள்ளுங்க. ஆவியானவர் பலமா இறங்குகிறாரு. எல்லாரும் நிரம்புங்கள. வாலிப பிள்ளைகள்.